கோயிலுக்கு போகும்பொழுது அந்த போகிற வழியெல்லாம் செருப்பு கூட போட்டுக்காம கோயிலுக்கு போகிறது வழக்கம். அந்த செருப்பு போட்டுட்டு கோயிலுக்கு போய் வாசலில் வச்சுட்டு காலை கழுவாமல் கோயிலுக்குள்ளே போகிறோம் பாருங்க, அது இந்த காலம். அங்கே உள்ளே போன உடனேவே அவ அந்த கோவில் மண்டபம், சின்ன கோவில் தான், அந்த கோவில் மண்டபம், நந்தி, சிவலிங்கம் எல்லாத்தையும் பார்த்த உடனே மெய் மறந்து போய் நிற்கிறா. அது எப்படியோ தெரியல, அவளுக்கு அந்த இந்திய பண்பாடு, இந்திய கோவில், இந்திய விஷயங்கள் எல்லாத்துலேயும் அப்படி ஒரு ஈடுபாடு. ஆனால் அதை ஈடுபாடை கொடுத்தது கலாக்ஷேத்ரா தான், அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அங்கே அவ நாட்டியம் மட்டும் பயிலலை, எல்லாம் கற்றுக்கிறதுனால அப்படி ஒரு இந்திய மண் மேலே அப்படி ஒரு ஈடுபாடு. வெருஷ்கா சுவாமியை பார்த்துட்டே இருக்கா. அவர் பிரசாதம்லாம் கொண்டு வந்து கொடுக்குறார். எல்லாத்தையும் சந்தோஷமாக வாங்கிட்டு வர வழியில் அந்த குளத்தங்கரையில் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்து அந்த படித்துறை, அந்த தண்ணி, அங்கே குளிச்சிட்ருக்கிற அந்த பெண்மணிகள், குழந்தைகள், இந்த கோவில், ஓங்கி உயர்ந்த தென்னை மரம், அந்த கோவில் கோபுரம், இதெல்லாம் பார்க்குற பொழுது அந்த கோவிலில் கேட்ட சின்ன நாதஸ்வரம், அதெல்லாம் அவளுக்கு அப்படியே நினச்சி, Vidya, this is paradise, this is paradise அப்படிங்கிறா. வித்யா சொல்கிறா, எஸ் it is. அதாவது கிராமத்தில் போய் அந்த மரங்கள், அந்த சோலையோட வாசனை, மண் வாசனை, இலை வாசனை, கோவில் வாசனை, இதெல்லாம் புரிஞ்சவங்களுக்கு தான் இதோட பெருமை என்னன்னு தெரியும். வீட்டுக்கு வந்த உடனே அந்த மாமி அழகா இலை, வாழை இலை போட்டு கை கால் அலம்பிட்டு வாங்கோ சாப்பிட்லாம். இன்னைக்கு சொல்கிறோமே, wash your hands before you eat, அன்றைக்கே கை கால் அலம்பிட்டு வாங்கோங்கிறது அதை it's mandatory, இது சொல்லித்தான் ஆகணும், எல்லாம் எங்களுக்கு தெரியும் நான் கூட சொல்கிறது வழக்கம். மாமாவும் அங்கே உட்காந்துருந்தார். மாமா முதல்லையே சாப்பிட்டுட்டார். இவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போடும் பொழுது அவளுக்கு பழக்கம் இந்தியன் சாப்பாடு சாப்பிடும்பொழுது இந்த ரசம் சாதத்தை வாழை இலையில சாப்பிட தெரியலை. ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு நேக் வேணும். நம்ம ஊரில் பார்த்துருக்கீங்களா, சாம்பார்ன உடனே ஒரு சாதத்தை குமிச்சு ஒரு கிணறு வெட்டிடுவான். அது அப்படியே ஃபுல்லாக வழிய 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 சாம்பார் விட்டதுக்கப்புறம் கிணறு பூரா ரொம்பி சாம்பார் ரொம்பினதுக்கப்புறம் அப்படியே அடியிலேருந்து எடுத்து போட்டு பிணைஞ்சு சாப்பிடுவாங்க. ரசத்தை சாதத்தை போட்டிருப்போம், அந்த ரசம் விட்டோடனே அது ஓடுறதுக்குள்ளே அப்படி எடுப்போம். அப்படி அது என்னமோ ஒரு சாமர்த்தியமாக சாப்பிடணும், எல்லாராலையும் சாப்பிட முடியாது. உடனே என்ன பண்ணாங்க மாமி, ஒரு தேங்காய் கொட்டாங்குச்சியில், சுத்தமான தேங்காய் கொட்டாங்குச்சியில் சாதத்தை போட்டு ரசத்தை போட்டு ஒரு ஸ்பூனை போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏன்னா அவள் சாப்பிட்ணும், இந்த இலையில வழித்து சாப்பிட தெரியலையே, இப்படி சாப்பிட்டா. அதுலேயே மாமி மோரை விட்ட பொழுது மாமா ஒரு ஜோக் அடித்தார்.
விரிஞ்சி குடி மோர் உறிஞ்சி குடி அப்படின்னார். வித்யா சிரிச்சா, அவளுக்கு புரியல. அவ சொன்னா, Virinjikudi is the name of this village. Yes. Verushka கேட்குறா, பட்டர் மில்க், எஸ். மோர், ஸ்லர்ப் அப்படின்னாக்கா நம்ம உறிஞ்சி குடிங்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? ஸோ வித்யா யோஜனை பண்ணா. உடனே கூகுளையா பாப்பா? இல்லை, அவன் மண்டையில் என்னமோ சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சு? ஸ்லர்ப், SLURP, slurp. Slurp அப்படின்னாக்கா டுர் டுர் அப்படின்னு உறிஞ்சு சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். அவ சிரிச்சுக்கிட்டே அதை சாப்பிட்டா. ஆக மொத்தம் ஆங்கிலம் தெரியாவிட்டா என்ன, தமிழ் தெரியாவிட்டா என்ன, உணர்வுகள் ஒன்றும் பொழுது அது ஒரு சந்தோஷம் இல்லையா? சந்தோஷமாக அவங்க இருக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி படுத்துன்னு தூங்கும் பொழுது வெருஷ்கா மெதுவாக சொல்கிறா, Vidya, can you do me a favour? Yes. என்னம்மா அப்படின்னா, இன்னைக்கு நான் வந்து அந்த சிவன் கோயிலில் போய் அந்த சிவனை பார்த்தேனோன்னு எனக்கு அவருக்கு முன்னால் டான்ஸ் ஆடணும் போல இருக்கு, நீ பாடுறியா? உனக்கு நீ தானே கத்துன்னு இருக்க. வித்யா கேட்குறா, என்ன பாட்டு? சாமி நான் உந்தன் அடிமை ஆடுறியா? இடது பதம் தூக்கி ஆடுறியா? ஒரு 3 பதம் நீ பாடு, நான் சாமிக்கு முன்னால் ஆடணும். எனக்கு என்னமோ அது அங்கே சிதம்பரத்துலலாம் ஆடுறது கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அதெல்லாம் மச் லேட்டர் நான் சொல்கிறது. அங்கே அந்த கோவிலை பார்த்த உடனே அங்கே ஆடணும்னு அந்த வெருஷ்காக்கு தோணுவானே, அதுக்கு என்ன நான் மாமாட்ட கேட்குறேன் அப்படிங்கிற. அடுத்த நான் காலையில் மாமா ஒரு சின்ன அவள் ஆசைப்படுறா. என்னம்மா? அவளுக்கு சிவன் கோவிலில் ஆடணும்னு ஆசை. ஆஹா, அந்த பரமேஸ்வரன் ரொம்ப சந்தோஷப்படுவார், தாராளமாக ஆடட்டும். நீ ஒரு காரியம் பண்ணு, இந்த பக்கத்து வீட்டு காமு மாமிட்ட சொன்னேன்னா ஊரையே திரட்டின்னு வந்துருவா. அங்கெல்லாம் ஒரு சின்ன விஷயம்னாக்கா எல்லாரும் கூட்டிடுவாங்கல்ல. சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாயங்காலம் ஆட போகிறா. அந்த எக்ஸைட்மெண்ட் மாமிக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட். நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு வெள்ளைக்காரி, அவங்களுக்கு இது ரஷ்யன், அமெரிக்கன், ஸ்காண்டினேவியன், வேறு அதெல்லாம் வித்தியாசமே தெரியாது, ஃப்ரெஞ்சு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, எல்லாரும் வெள்ளைக்காரிகள் அப்படின்னாக்கா அவளுக்கு வெள்ளைக்காரி வந்து நம்ம ஊர் பாட்டுக்கு நம்ம ஊர் கோவிலில் ஆட போகிறான்னு மாமிக்கு ஒரே சந்தோஷம். மத்தியானம் 2 மணிக்கு மாமி நித்தியமல்லியை பறித்து அழகாக பூ தொடுக்கிறா. இந்த பூ தொடுக்கிறதையே பார்த்துட்டு இருந்தா வெருஷ்கா. அழகாக மேலே 2 கீழே 2 வச்சு அந்த நூலை இப்படி கொண்டு வந்து இந்த விரலால் அது மேலே போட்டு அப்படி எடுத்து அடுத்து ஒன்று கட்டி அதை கிட்ட கிட்ட தள்ளி அப்படியே செண்டு மாதிரி அழகாக நித்தியமல்லி கட்டி இவளுக்கு கொண்டு வந்து தரா. அவள் குஞ்சலம் வச்சு பின்னிண்டு ஒரு புடவையை கட்டிண்டு அவள் ரெடி ஆகும்போது, Vidya, I have not brought my makeup kit. Oh, குங்குமம் தானே வச்சுக்கணும், அதனால நீ குங்குமம் வச்சுக்கலாமே அப்படிங்கிறா. இல்லை, I want Kajal அப்படிங்கிறா. நாட்டியத்திற்கு இந்த கண்ணு மை நல்லா எழுதணும், அப்போ தான் அந்த கண்ணு அழகாக தெரியும் இல்லையா? உடனே மாமி என்ன சொல்கிறா, என்னவா என்னவா அப்படின்னாக்கா, மாமி அவளுக்கு இந்த கண் மை இல்லையா, அதெல்லாம் கொண்டு வரலையா, ஆனால் டான்ஸுக்கு கண் மை வேணுமேனு ஒன்று. அவ்வளோதானே, நான் பண்ணித்தரேன். அதுதான் இந்த கிராமத்து மக்கள், மை கொண்டு வரலையா அப்படின்னு கேட்டுட்டு போகிற ஆள்கள் இல்லை. அந்த மாமி என்ன பண்ணா தெரியுமா, வெருஷ்கா கம் அப்படின்னா, இவ சொன்னதை வச்சு அவளும் கம் உடனே அவ வந்து பார்க்குறா. இந்த தேங்காய் துண்டம் போடுவோம் தெரியுமா, சின்ன கத்தி, சூரி கத்திம்பாங்களே, அந்த கத்தியில் ஒரு பாதாம் பருப்பை எடுத்து இந்த மாமி ஒரு 4 பாதாம் பருப்பு எடுத்துண்டா. அந்த பாதாம் பருப்பை அந்த கத்தி நுனியில் சொருகிட்டு அதை விளக்கில் காட்டினா. அந்த பாதாம் அப்படி எரிய ஆரம்பிச்சது. அந்த எரிஞ்சு புகை வரும்போது மாமி ஒரு குழி கரண்டியை அது மேலே பிடிக்கிறா. இங்கேருந்து பாதாம் புகை பாதாம் புகை அப்படியே மேலே போய் அந்த குழிக்கரண்டியில் 4 பாதாம் பருப்பையும் அப்படி எரிச்சதில் ரொம்ப அழகாக இதில் கறி படிஞ்சு கொடுத்து அப்படியே திருப்பினா அந்த கரண்டியில் ஒரு சொட்டு விளக்கெண்ணையை விட்டா, ஒரு ஈர்க்குச்சியால் நன்னா திரட்டினா உருண்டையாக மை. வெருஷ்காக்கு புரியவே இல்லை, இப்படியெல்லாம் கூட கிடைக்குமா மை? ஏதோ சிமிழில் வாங்குவோம் அந்த காலத்தில், வீட்டில் கூட்டுவாங்க விளக்கெண்ணெய் விளக்கெல்லாம் போட்டு. ஆனால் இந்த மாமி பாதாம் பருப்பு 4 பாதாம் பருப்பை எரித்து அந்த புகையில் துளி விளக்கெண்ணெய் விட்டு அற்புதமாக மை பண்ணி அதை ஒரு சிமிழில் போட்டு, இரும்பு சிமிழில் போட்டு வெருஷ்காட்டை கொடுத்த உடனே வெருஷ்கா கையை பிடிச்சி கண்ணில் ஒத்திண்டா. கருப்பு சாந்து வேணுமா, ஜவ்வரிசியில் பண்ணது கூட வச்சுருக்கேன் அப்படின்ன பொழுது அவள் அதையும் கேட்டு வாங்கிண்டா. ஸோ அவள் அலங்காரம் பண்ணிக்கும் பொழுது அந்த வித்யாவோட மாமி பாருங்கோ, எவ்வளவு நல்ல மனசு இருந்தா வித்யா. பாட்டியோட முப்பாக புடவை, பாட்டின்னா அவங்களோட மாமியார் புடவை பீரோவில் இருக்கு, அவள் அதை கட்டிண்டு ஆடினா நன்னா இருக்குமே.